கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். நேற்று நாளிலும் ஒரு புது செய்தியை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காரியங்களை உங்கள் மத்தியில் சொல்லும்படியாக ஏவினபடியினால் ஸோ இந்த வார்த்தைகளை உங்கள் மத்தியில் நான் கொண்டு வருகிறேன். பாருங்க, கர்த்தர் தாம் இன்றைய நாளில் நம்மோடு இடைப்படுவாராக. பாருங்க, உங்களுக்கு தெரியும், அநேக குடும்பங்கள் வந்து பாதிக்கப்பட்டு போயிருக்கிறது. அநேக குடும்பங்கள் பாதிக்கப்பட்டது காரணம் என்னென்றால், ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலே வந்து திறப்பு உண்டாயிருக்கிறதா எசேக்கியேல நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த திறப்பு உண்டானது நிமித்தம் பார்த்தீங்கன்னா அந்த அதனுடைய பலன் வந்து குடும்பத்தை தாக்குகிறது. பாருங்க, எப்படி வந்து ஒரு குடும்பத்திலே ஒரு அங்க ஒரு நபர் வந்து வியாதிப்பட்டிருந்தால், அதாவது ஏதாவது ஒரு காய்ச்சல் ஏதாவது அவருக்கு தொத்தி இருந்தால் பாருங்க, அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து அந்த காய்ச்சல் வந்து தொத்தும். ஏன்னா குடும்பத்தில் எல்லாரும் இருக்கிறபடினால் அந்த அந்த கிருமி வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற அங்கத்தினவர் எல்லாருக்கும் வந்து அந்த காய்ச்சல் வந்து போகும். அது எப்படி தொத்துற பாருங்க, கொரோனா ஒரு ஆளுக்கு வந்தால் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் கொரோனா தொத்துனது, அதான் நாங்கள் பார்த்து நாங்கள். அதே போலத்தான் ஒரு மனுஷன், அதாவது அது புருஷனாக இருக்கலாம், ஸ்திரியாக இருக்கலாம், கணவனோ மனைவியோ, அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை காத்து கொள்ளாமல் இருந்தால் பாருங்க, அது ஒரு திறப்பு ஏற்பட்டால் அந்த திறப்பினுக்குள், அதாவது ஓட்டைக்குள்ளாக சத்துரு நுழைவான். அப்போ சத்துரு நுழைந்து பார்த்தீங்கன்னா அந்த தனிப்பட்ட மனுஷனை அவன் பாதிப்பான். அவனுடைய தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். பாருங்க, அதனால தான் வந்து திறப்பை நாம் அடைக்க வேண்டும். அதனால தான் நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த காரியத்தை எப்படி தேசம் பாழாகிறது காரணம் என்னென்றால் ஒரு தனிப்பட்ட மனுஷனிலிருந்து ஆரம்பிக்கிறது. அது தனிப்பட்ட மனுஷனிலிருந்து அது குடும்பத்துக்கு வந்து, குடும்பத்திலிருந்து அது சபைக்கு வந்து, சபையிலிருந்து அது தேசத்துக்கு அது வருகிறது. பாருங்க, எப்படி வருஷ வரிசையாக பாதிப்பு தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறது என்று. அப்போ ஒரு தனிப்பட்ட மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையை அவன் வந்து பாதுகாக்காமல் இருக்கும்போது, கர்த்தருக்குள் தன்னுடைய வாழ்க்கையை பாதுகாக்காமல் இருக்கும்போது பாருங்க, அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே வந்து திறப்பை உண்டாக்குகிறான். அதான் மிகவும் இதில் நான் கவனமாக இருக்க வேண்டும் இந்த விஷயத்திலே. பாருங்க, ஒரு காரியத்தை நாங்கள் இப்போ கற்றுக்கொள்ள போகிறோம் என்றால் இந்த இந்த செய்தினால பல காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். ஆவியானவர் சொல்ல சொன்ன காரியத்தை உங்கள் மத்தியில் நான் சொல்லுகிறேன். ஆகவே நாம் கற்றுக்கொள்ள போகிற காரியம் என்னென்றால், முதலாவது நாங்கள் இப்போ பார்க்க போகிறது என்னென்றால், ஒரு மனுஷனில் எப்படி திறப்பு ஏற்படுகிறது அதை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். ஏனென்றால் சும்மா திறப்பு ஏற்படா ஏற்படாது. அப்போ எப்படி அந்த திறப்பு ஏற்படுகிறது, ஒரு மனுஷன் தனிப்பட்ட வாழ்க்கையிலே எப்படி அந்த திறப்பு ஏற்படுகிறது. ரெண்டாவது பார்க்க போகிறோம், ஒரு குடும்பத்திலே எப்படி திறப்பு ஏற்படுகிறது, அந்த ஓட்டை எப்படி ஏற்படுகிறது, ஸோ அதையும் நாம் பார்ப்போம். மூன்றாவது வந்து ஒரு சபையில் எப்படி திறப்பு ஏற்படுகிறது. நான்காவது வந்து ஒரு தேசத்தில் எப்படி திறப்பு ஏற்படுகிறது. ஸோ அந்த ஏற்பட்ட அந்த திறப்பை எப்படி நாம் அடைப்பது, ஸோ அதை ஆவியானவர் நமக்கு சொல்லித்தர விரும்புகிறார். பாருங்க, திறப்பு ஏற்பட்டிருக்கு, ஆனால் அந்த திறப்பை நாம் அடைக்க வேண்டும். ஸோ அப்போ அதை எப்படி நாம் அடைக்க வேண்டும்னு சொல்லி ஆவியான நமக்கு கற்றுத்தருகிறார்.
அதான் இந்த காரியம் மிகவும் இருக்க வேண்டும். பாருங்க, அந்த திறப்பு ஏற்படுவதற்கு பாருங்க ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். என்னென்றால் பாருங்க, ஒரு இடத்துல இயேசு சொல்லுகிறார், யோவான் பதினாலு முப்பதுல, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறார். பாருங்க பாருங்க பிசாசு வருகிறான், அந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், ஆனால் இயேசுவுக்குள் அவன் போக முடியாது. ஏனென்றால் அவரை இயேசு என்ன சொல்லுகிறார்? அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. அப்ப பிசாசு வந்து எனக்குள் வருவதற்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால்தான் அவன் வருவான். அப்ப அவன் தானாக கிட்ட வர முடியாது. ஏனென்றால் இயேசு இரத்தம் எங்களை மூடி பாதுகாக்கிறது. உங்களுக்கு தெரியும், யோபையும் யோபுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன செய்தார்? வேலி அடைத்து பாதுகாத்தார். அப்ப பிசாசு பாருங்க, தேவனுடைய சமூகத்தில் நின்று அவன் சொல்லுகிறான், நீர் வேலி அடைத்து பாதுகாக்கிறபடியால் தான் அவன் இன்னும் உத்தமத்தில் நிற்கிறான், அதெல்லாம் எடுத்து விடும், அப்ப பார்க்க தெரியும்னு சொல்லி பாருங்க. அப்ப ஆண்டவர் என்ன செய்தார்? யோபையும் யோபுக்குண்டான எல்லாவற்றிலும் சுத்தி பாதுகாத்த அந்த வேலியை கர்த்தர் எடுத்து போட்டார். அது பொறுத்தான் பார்த்தீங்கன்னா பிசாசு உள்ளே நுழைந்தான். அப்ப நம்ம நம்முடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா நாம் ஒன்று வந்து தேவன் வந்து அந்த அந்த வேலியை அவர் எடுக்கலாம், அப்படி இல்லாட்டா நான் அந்த வேலியை எடுக்க எடுக்கலாம். அப்போ அதை என்னுடைய பாருங்க, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே கர்த்தரோடு நான் நடக்காட்டா, கர்த்தருடைய வார்த்தைக்குள் நான் என்னுடைய வாழ்க்கை இல்லாட்டால், கர்த்தருடைய வார்த்தையில நான் நிலைத்திருக்காவிட்டால் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய ஆசை என்னுடைய விருப்பம் எல்லாம் உலகத்துக்கு நேராக போக தொடங்கும். அப்போ எப்போ என்னுடைய வாஞ்சை தாகம் எல்லாம் உலகத்துக்கு பின்னால் நான் போக தொடங்குறேனோ, இந்த உலகமும் உலகத்து உண்டான எல்லாம் பாருங்க பிசாசுடையது, பிசாசுக்குள் இருக்கிறதெல்லாம் பாருங்க. அப்போ அந்த காரியம் எனக்குள் வந்தால் நான் என்ன செய்கிறேன் என்றால், பிசாசு எனக்குள் வருவதற்கு நாம் இடம் உண்டாக்குகிறேன். அதான் திறப்பு உண்டாகிறது. அப்போ அந்த திறப்பை நான் என்ன செய்கிறேன் என்றால் அதை நான் ஏற்படுத்துகிறேன். அப்போ அவன் என்ன செய்வான்? இலகுவாக என்னுடைய சரீரத்துக்குள் வந்து அவன் தன்னுடைய காரியத்தை செய்ய தொடங்கி விடுவான். அதான் சொல்லப்ப அதான் இயேசு சொல்லுகிறார் வந்து, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, அப்போ ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ அவனுடைய காரியம் எனக்குள் இருந்தால் அவன் வர முடியும். அதான் அந்த காரியம். பாருங்க, வீட்டுக்கு வருவதற்கு நாங்கள் திறப்பு ஒரு ஆளுக்கு கொடுத்தா நாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் திறந்து விட தேவையில்லை, அவர் திறப்பை திறந்துட்டு உள்ளே வர முடியும். ஏன்னா அவருக்கு திறப்பு இருக்குது. அதே மாதிரி தான் அப்போ என்னுடைய என்னுடைய சரீரத்துக்குள் வந்து பிசாசின் கிரியை வருவதற்கு நான் இடம் கொடுத்தால் அவன் வருவான். அந்த உலக காரியங்களினாலே நான் இடம் கொடுக்க முடியும். அதான் அங்கே பார்க்கிறோம். அப்போ இதெல்லாம் நாம் என்ன செய்யணும்னா இதை நாம் அடைக்க வேண்டும் இந்த காரியத்தை. ஸோ அதை தான் நாம் வந்து கற்றுக்கொள்ள போகிறோம். அப்போ இதுக்கு நான் கொடுத்த தலையங்கம் என்னென்றால், ஏற்பட்ட திறப்பை எப்படி அடைப்பது, அதாவது ஓட்டையை எப்படி அடைப்பது. பாருங்க, தனிப்பட்ட வாழ்க்கையிலே திறப்பு காணப்படுகிறது, குடும்பங்களிலே திறப்பு காணப்படுகிறது, சபைகளில் திறப்பு காணப்படுகிறது, கடைசியாக பார்த்தீங்கன்னா தேசத்தில் வந்து திறப்பு காணப்படுகிறது. அப்போ இதெல்லாம் நாம் எப்படி அடைக்க வேணும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுத்தர விரும்புகிறார். பாருங்க, ஒரு இடத்துல இயேசு சொல்லுகிறார், மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன்.
இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதை அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியது இல்லை என்று சொல்லி அங்கே கர்த்தரா இயேசுக்கு சொல்லுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, அவர் சொல்லு சொல்வதை வடிவாக கவனித்து பார்த்தீங்கன்றால் பாருங்க, பிணியாளிகளுக்குத்தான் வைத்தியம் தேவை. பாருங்க, இன்றைக்கு வியாதி உள்ளவர்கள் தான் பார்த்தீங்கன்னா டாக்டரே டாக்டர்கிட்ட போவார்கள், சுகமாக இருக்கிறவர்கள் போக மாட்டார்கள். பாருங்க, வியாதி அப்படி இருந்து தான் நாம் டாக்டரை சந்திப்போம் என்று சொல்லி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் போவார்கள். அதே போலத்தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பங்களும் பார்த்தீங்கன்னா வியாதி உள்ளதாய் காணப்படுகிறது. அதான் உலக ரீதியான வியாதியை நான் சொல்லவில்லை, ஆவிக்குரிய ரீதியிலே பார்த்தீங்கன்னா இன்றைய குடும்பங்கள் வந்து வியாதிப்பட்டதுலாக இருக்கிறது. அப்போ நாம இயேசுவெடுத்து நாங்கள் போக வேண்டும். அவர் தான் எங்களோட பரம வைத்தியராக இருக்கிறார். பாருங்க, இன்றைய குடும்பங்களிலே பார்த்தீங்கன்னா பாருங்க, மனநிலைமை பாதிப்பு இருக்கிறது. தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையிலே பாருங்க, அது ம மனநிலைமை பாதிப்பு இருக்கிறது தனிப்பட்ட வாழ்க்கையிலே. பாருங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா அலைச்சல். இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு அநேக காரியத்தில் அலைஞ்சு திரிகிறார்கள். அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு காணுவதற்காக பல இடங்கள், பல க பல நபர்களை சந்திக்கிறார்கள், பல விதமான இடங்களுக்கு போகிறார்கள். எப்படியாவது இந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளியில வர வேண்டும் என்று சொல்லி பாருங்க அவர் அலைஞ்சு திரிகிறார்கள். அதனால் அவர்கள் பாருங்க பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு அலைச்சல் அவருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. அவருடைய ஆத்மா சோர்ந்து போன நிலைமையில இருக்கிறார்கள். பாருங்க, ஒரு மன சோர்வு அவர்களுக்கு உண்டாகிறது. அது மாத்திரமல்ல பார்த்தீங்கன்னா சோர்வு பாருங்க, இந்த இந்த காரியத்தை நினைத்து நினைத்து சோர்ந்து போய் இருக்கிறார்கள். ஜெபிக்க அவர்களுக்கு முடியல, வேதம் வாசிக்க அவர்களுக்கு முடியல, கர்த்தரை உண்மையாக தேட அவர்களால் முடியல. ஏனென்றால் அந்த காரியம் அவர்கள் இருதயத்தை பாரப்படுத்துகிற அந்த காரியம் வந்து அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இழுத்து கொண்டிருக்கிறது. பாருங்க, அத்தான பாருங்க அந்த சோர்வு அவர்களுக்கு. அது மாத்திரமல்ல பார்த்தீங்கன்னா பயம் ஒரு பக்கம் அவர்களை வந்து பிடித்திருக்கிறது, எதிர்கால பயம் ஒரு பக்கம். பாருங்க, இரவு நேரம் அவரால் நித்திரை கொள்ள முடியலை, ஒழுங்காக வந்து பாருங்க நித்திரைக்கு போக முடியலை. ஏனென்றால் இது திடீரென்று ஆண்டு நடு சாமத்தில் அவர்கள் திடுக்கிட்டு எழுந்து அவர்களால் தூங்க முடியலை. பாருங்க, அந்த பயம், என்ன செய்வது ஏது செய்வது என்ற திகிலிலே தனிப்பட்ட வாழ்க்கையிலே பாருங்க அவர்கள் பாருங்க பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ அப்படியானவர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வைத்தியம் தேவை. என்ன அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டும், அதுக்கேற்ற மருந்தை கொடுக்க வேண்டும். அப்போ அதற்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வைத்தியம் தேவை. அவன் அவர் தான் நமக்கு சுகப்படுத்த முடியும். ஆகவே தனிப்பட்ட வாழ்க்கையிலே வந்து நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு மனநிலைமை பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து பயம், பிள்ளைகளை குறித்து பயம் வந்து உங்களை ஆழ்த்தி கொண்டிருக்கிறதா? இரவு நேரம் உங்களால் நித்திரை செய்ய முடியலையா? பாருங்க, இது நாங்கள் அதை குறித்து யோசித்து யோசித்து கலங்கி போயிருக்கிறீர்களா? பாருங்கப்பா, இதனாலே பார்த்தீங்கன்னா பிசாசு வந்து நமக்குள் நுழைவதற்கு ஒரு வாசலை நாம் ஏற்படுத்துகிறோம். அதான் இதில் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, அப்போ கவலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனை அதை ஒடுக்கும் இந்த காரியம். அப்போ அதனால பிசாசு உள்ளுக்குள் வரக்கூடிய ஒரு வழியை நாம் ஏற்படுத்துகிறோம். பாருங்க, அதே அந்த அந்த பாதிப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே குடும்பத்துக்கு அது போகும். பாருங்க, குடும்பத்தில் சில நேரம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளோடு எரிஞ்சு விழுவார்கள்.
சும்மா காரணம் இல்லாமல் பிள்ளைகளோடு கோபித்து கோபித்து கத்தி கதைப்பார்கள். ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த கவலை, அந்த பாரம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளோடு நல்லா கதைக்க முடியாதபடிக்கு எரிஞ்சு விழுவார்கள். அது கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவர்கள் அந்த ஒழுங்காக அன்பாக பேச முடியலை. ஏன்னா அந்த விரக்தி, அந்த தனிப்பட்ட வாழ்க்கையிலே பாதிப்பு ஏற்றிருக்கிறபடியினாலே கணவன் மனைவியோடு அன்பாக பேச முடியல. ஏதாவது கேட்டால் டக்குன்னு பாஞ்சி விழுவது, டக்குன்னு கோபிப்பது. ஸோ இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்திலே அந்த பாதிப்பு வந்து விட்டது. பாருங்க எப்படி வர வரிசையாக வருகிறதுன்னு பாருங்க. பாருங்க, ஒரு தனிப்பட்ட ஒரு நபரிலே ஒரு ஓட்டை ஏற்ற ஏற்பட்டபடியினாலே அந்த ஓட்டை பார்த்தீங்கன்னா அப்படி குடும்பத்தில் இருக்கிற அங்கத்தினருக்கு அது பாதிக்கிறது. பாருங்க, குடும்ப சமாதானம் கெடுக்கப்படுகிறது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்பாயன அன்பாய் ஒருவர் ஒரு பேச முடியலை. பாருங்க, டக்குன்னு பாஞ்சு விழுகிறது, டக்குன்னு கோபிக்கிறது. பாருங்க, அப்போ இப்படியான காரியங்கள் குடும்பத்தில் வருது. அப்போ அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. குடும்பத்தில் ஒரு திறப்பு உண்டாகிறது, ஐக்கியம் இல்லாமல் போகிறது, ஒரு மனம் இல்லாமல் போகிறது, சந்தோஷம் இல்லாமல் போகிறது, சமாதானம் இல்லாமல் போகிறது. பாருங்க, ஓயாத சண்டைகள் வந்து கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் சண்டை பிடிப்பது. பாருங்க, அது நார்மலாக சண்டை பிடிக்கிறது கேட்ட காரியமே இல்லை. ஆனால் அந்த அந்த பாருங்க, அந்த விரக்தி ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையிலே அந்த ஓட்டை ஏற்பட்டபடியினாலே சின்ன காரியங்களுக்கு டக்குன்னு பாஞ்சு விழுவார்கள், டக்குன்னு வந்து பேசுவார்கள், கோபிப்பார்கள். நம் தங்கள் வாய் நாவினாலே தேவையற்ற காரியங்களை பேசி அவர்களை காயப்படுத்துவார்கள். அதனாலே பார்த்தீங்கன்னா குடும்பங்களே பிளவு உண்டாகிறது. கணவன் மனைவிக்குள்ளே பாருங்க பிளவு உண்டாகிறது. பாருங்க எப்படி பிசாசு வந்து ஒரு தனிப்பட்ட மனுஷனிலே ஒரு ஓட்டையை நாம் உண்டாக்க வைத்து அந்த ஓட்டைக்குள்ளாக வந்து பாருங்க எப்படி வருஷ வரிசையாக அவன் வந்து குடும்பங்களை பாதித்து கொண்டு வாரான்னு பாருங்க. அப்போ இதில் தான் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ குடும்பங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு இருக்கிற இன்றைக்கு தான் அநேக குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, இப்படியான காரியத்தினாலே தான் இன்றைக்கு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு சமாதானம் இல்லாமல் பாருங்க சண்டைகளும் பாருங்க பிரச்சனைகளும் இந்த குடும்பங்களிலே காணப்படுகிறது. பாருங்க, அதுக்கு மிஞ்சி போன, அதாவது அந்த அதுக்கு நாம் சரியான காரியத்தை, அதாவது ஆண்டவர்கிட்ட நாம் ட்ரீட்மெண்ட் எடுக்காட்டா, கத்தெடுத்து நாம் அந்த பலத்தை நாம் எடுக்காட்டா, கர்த்தருடைய உதவியை நாம் நாடாட்டா, அதுக்கப்புறம் என்ன நடக்கும் என்றால் டிவோர்ஸுக்கு நேராக போகிற அளவுக்கு பிசாசு நடத்துவான் குடும்பங்களை. அதனால தான் வந்து கர்த்தராகிய ஆவியானவர் இன்றைக்கு எச்சரித்திருக்கிறார். இன்றைக்கு அநேகருக்கு இன்றைக்கு அநேகருக்கு ஆண்டவர் வந்து பேசி கொண்டிருக்கிறார். ஆகவே இதில் அந்த நிலைமையிலிருந்து நாம் தப்ப வேணும் என்றால் பாருங்க, நாம் என்ன செய்ய வேணும் என்றால் கர்த்தர் சொல்லுகிற நாம் கவனமாய் கேட்க வேண்டும். அதான் வைத்தியர்கிட்ட நாம் போனோம் என்றால் அவர் தருகிற அந்த மாத்திரை நாம் எடுப்போம். ஏனென்றால் எடுத்தால் தான் நமக்கு சுகம். அப்படி எடுக்காட்டா தொடர்ந்தும் அந்த வியாதி காணப்படும். ஸோ தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.